இந்த இரு மரங்களும் பாருங்க, புலை போட்ட வாழையோ அப்படி கட்டியிருக்கணும், அவ்வளவு தூரத்தை கட்டியிருக்கணும். வீதி எல்லாருக்குமே வந்து தெரிந்திருக்கும், இருந்தாலும் நாங்களும் வந்து இந்த நேரத்தில் காட்டிக் கொள்கிறோம். இப்படியே வந்து பருத்துறைக்கு வந்து ஓடைக்கரைக்கு வந்துக்கிட்டோம்.
ரஜிதா சுரேஷ் அவர்களை அன்பாக அரங்கத்துக்கு
இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா சிவனின் அர்த்தநாதீஸ்வரர் அவதாரம் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமாக செய்து வச்சுக்கணும். இதில் வணக்கம் எல்லாருக்கும், இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் ஆட்டோவில் பயணம் ஒன்றை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து வல்வெட்டித்துறை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வல்வெட்டித்துறையில பிரம்மாண்டமான இந்திர விழா நடைபெறுது. இப்போ விடிய கதை கேட்க இவன் ஜெரினுக்கு வந்து இந்திர விழாண்டா என்னன்றே தெரியாதான் ப்ரோ.
எனக்கும் தெரியாது.
என்ன ப்ரோ உங்களுக்கு தெரியாது என்ன விழா காலம்?
இவருக்கும் தெரியாது.
எங்கட ஊர்கள்ல எப்படி இல்லையா? அப்ப அதான்
அது சரி,
இவருக்கு சொன்னோட தெரியும் வேற வாசல தோலண்டு கதைக்கு சொன்னவர் இப்படி சொல்லிட்டு எனக்கு தெரியாது.
அப்போ யாழ்ப்பாணமும் கூட ஊர் இல்லையா?
எங்கட அது பிறந்த ஊர், இப்ப வாழ்ற ஊர்ல இல்ல ப்ரோ.
அது இவ்வளவு காலம் இந்திர விழா பார்க்கலன்றதானே பெரிய இஷ்யூ. என்ன
அதான் அதான்
அது சரி. ஆனா இந்திரா எல்லாம் 2-3 வருஷமா தானே கொண்டாடினோம் இல்லையா?
இல்ல இல்ல நல்ல அது காலாங்காலமா அப்பையிலேருந்து இந்திர விழா சிறப்பா நடைபெறும்.
நல்ல கதை. அது என்ன காரணத்துக்காக அப்படி கொண்டாடுறோம்?
அது நேரம் வாங்க, நேரம் போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது முதல்ல வந்து பாருங்க. என்ன இந்திரலோகத்துல எப்படி இருப்போம் அப்படி நல்ல வண்ணமயமா எல்லாம்
இந்திர லோகத்தில் அழகப்பன் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது இந்திர விழா.
இந்திர விழா, ரைட்.
மொக்க காவடி.
ஆனா நாங்க வருஷம் வருஷம் போறோம். போன வருஷம் போனாங்க, இந்த வருஷம் போறோம். இந்த வருஷம் காணொலி பதிவு செய்து எங்களுடைய உறவுகளுக்கு வந்து பகிர்ந்து கொள்ள போறோம். என்ன வளமையாவே தொடர்ந்து கொஞ்ச காலமா அந்த வேன் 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 வீடியோ வந்து கொண்டிருக்கு.
ஆட்டோ இங்க இருந்து போறதுக்குள்ள இந்த நிலைமைக்கு போக போதா தெரியல.
அப்ப
வாயால எல்லாம் வந்துரும் போல இருக்கு. இந்த ரோட்டு என்ன ரோட்டுன்றது தெரியல.
என்ன டிரைவர் அப்படி
டிரைவர் பிள்ளை, டிரைவர் ஆட்டோ ஒரு பக்கம் வெள்ளத்திலிருந்து புஷ்பா இப்படி எழுப்பின மாதிரி எனக்கு தோணுது.
எப்படி எப்படி எப்படி
புஷ்பா அப்படி
அதான் ஆட்டோ
கை எழுத்து
பின்னாலே இருந்து பார்க்க கூட என்ன ஆட்டோ ஈஸி வேற தானே தெரியும், ஓடிப்பா தெரியும். சரி
பின்னாடி கதைக்கிறேன், அதே தெரியாது உங்களுக்கு.
சரி, அப்படியே போவோம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்துட்டா மறக்காம வந்து சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
Subscribe to Gajan Vlogs.
அப்பதான் நாங்கள் போட போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். கைண்டுலக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இருந்துட்டு எப்பயாவது வீடியோ வாங்க போறீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வீடியோ வாங்குறேன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆட்டோ உடனே ஒன்று மட்டும் வேண்டினவர் வேண்டிட்டு ஆட்டோ எப்படி ஓடுறாரு ரசிச்சு ரசிச்சு ஓடணும்.
அதான் உள்ள நாட்டு கிட்டங்கள்லாம் விடுறார், சாணியில் ஏத்துறார்.
அதுதான் இப்போ நாங்கள் இந்த தொண்டமனாறு வீதியூடாக போய் கொண்டிருக்கிறோம்.
என்ன மனுஷரப்பா
இந்த வீதியில மழை பெஞ்சா வந்து இந்த வீதி இதுல ஒரு வீதி இருக்கண்டே வந்து தெரியாது. இஞ்சாலையும் தண்ணி இஞ்சாலேருந்து இஞ்சால தண்ணி வந்து ஓடும்.
போட்டுலாம் வரணும்.
டிரைவர் புள்ள
ப்ரோ அதுலயே எக்ஸாம் பேப்பர் எடுக்கிறவங்க ப்ரோ, அதுலயே அந்த தொண்டமனார் எக்ஸாம் பேப்பர் எடுக்கிறவங்க.
ஓ, வீதியில என்ன கிடங்கெல்லாம் போட்டு தண்ணி எல்லாம் விட்டுருக்காங்க, காகங்கள் குளிக்கிறாங்க.
ஐயா ஐயா கேளுங்க, ஐயா கேளுங்க இந்த ரோட்டை பற்றி.
ஐயா இந்த ரோட்டப்ப போடுவாங்க.
யாருக்கு தெரியும்?
ஏன் ஐயா அப்படி சொல்றீங்க?
அவங்க வந்து கொஞ்சத்தை தொட்டு போடுவாங்க,
அது விட்டுட்டு போடுவாங்க, கொஞ்சம் தொட்டு தொட்டு போடுவாங்க.
விட்டுட்டு போடுவாங்க.
ஐயா இங்க மாடு மேய்ச்சிட்டு
மழை காலத்துல என்ன ஐயா மித அந்த போட்லாம் போகணும் போல இருக்கு.
மழை அதில் வெள்ளம் தான்.
வெள்ளம் தான். இந்திர விழாவுக்கு போயிலையா? என்ன போடுறேன் அது இந்த முன்னு போகுது.
போது திருவிழா, அதான் திருவிழா.
சரி இது வாரம் வேண்டாம். ஓகே
கதை எடுத்து போட்டு.
මොනවද කරන්න රවි? යන්නකෝ.
ஐயா மாடு மேய்ச்சிட்டு எப்படா வரிசையா போகுது பாருங்க. மாடு மேய்க்கிறேன்டா போல சும்மா இல்லை.
அதுக்கும் படிக்கிறீ வேணும்.
அதுக்கு டிகிரி வேணும். என்ன காயன் காயம் வளைச்சு வளைச்சு வர்றார். மாடு எவ்வளோ நேரம் ஓடுது பாருங்க. வெட்டித்துறைக்குள் உள்நுழைகிறோம்.
ஆனா பருத்தித்துறையில தான் போட்டு
வந்துட்டோம். ஆனால் மற்ற வழியால் வந்துட்டோம். இப்போ நாங்கள் ஆரம்ப இடத்துக்கு போகிறோம். இப்போதான் அந்த ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டு ரோகு சொன்னான் இரவுதான் இரவுதான் ஃபங்க்ஷன், இரவுதான் ஃபங்க்ஷன்.
வேற எப்படி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பலூன் பறக்கும் பலூன் பறக்கும் சொல்லிட்டு என்ன கயம் ப்ரோ?
இவர் வந்து
மத்தியானமே ஒரு பலூன் விட்டுருக்காங்க.
அது வந்து புகை கொண்டு இஞ்சி தட்டி வேனைலாம் இப்படி எல்லாம் பாவிக்கிறான் வேலை.
அது மத்தியானமே விடுறவங்க.
அதுக்கான ஆயத்தங்கள் எல்லாம் இந்தியாவில் செய்து கொண்டிருக்கணும். வேற இரவு தான் சிறப்பாக இருக்கும். இந்த இருள் சூழல் நேரம் அந்த வெளிச்சத்தின் மேலேலாம் லைட்ஸ் ஆன், இதெல்லாம் லைட்ஸ் ஆன். இப்படி இன்னும் 2 மணி நேரத்துக்கிட்ட இருக்கு. பார்ப்போம். அது மட்டும் நாங்கள் என்ன செய்யற வெட்டுறதை பார்ப்போம். வேண்டும் ஆயுதங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டு இங்கே சைடில் ஃபுல்லாக சைடில் எல்லாமே வந்து கொடுத்து கொண்டிருக்கணும்.
எல்லாம் கூட பின்ன
இது மட்டும் நடந்து வரணும். இப்போ நாங்கள் போகிற தூரம் மட்டும் நடந்து வரணும். பார்த்து கொண்டு வாங்க. சரியா? வீதி எல்லாருக்குமே வந்து தெரிந்திருக்கும். இருந்தாலும் நாங்களும் வந்து இந்த நேரத்தில் காட்டிக் கொள்கிறோம். இதெல்லாம் அந்த எம்ஜிஆர் சிலை இருக்கு. இப்போதான் மண்டப அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செய்யணும். அப்புறம் நாங்கள் வேணுமெண்டா யாழ்ப்பாணம் போயிட்டு திரும்ப வருவோம்.
கிடக்கு.
இதோட ஒரு என்ட்ரன்ஸ் போல கோயில
இந்த இரு மரங்களும் பாருங்க, புலை போட்ட வாழையோ அப்படி கட்டியிருக்கணும். அவ்வளவு தூரத்துக்கு கட்டியிருக்கணும். இந்த பிரம்மாண்டம் என்றாலே இந்த வல்வெட்டித்துறையை தான் சொல்லலாம்.
பிரேக் லைன்
சுத்தி சுத்தி போறோம். அண்ணே என்னண்ணே நீங்க எப்படி செய்துட்டீங்க?
කොහොමද යන්න පුළුවන්?
காணாத காணாத.
ஒரு அங்க அடிங்க.
என்னன்னு சொல்கிறது, அந்த வீதி வந்து பூட்டி இருக்கணும். அதனால
ஐயோ அம்மா பயந்துடாது.
கொஞ்சம் தள்ளி விடுங்கம்மா, வாகனம் வருது, கொஞ்சம் இதுக்கு ஒதுங்கினா போகலாம்.
என்ன சம்பவம்டா வந்து இப்போ கொஞ்சம் வேலைக்கு வந்துட்டோம். என்னது அதனால இப்போதான் ஆயுதங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கு.
வேலையை கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொன்னாங்க.
டைம் பங்க்சுவாலிட்டி முக்கியம் இல்லை.
அதான்
இவருடைய வீட்டை போகிறோன்றவர் சரி ஆளை காட்டுவோம்னா கூட்டி வந்தார். ஆனால் இவ்வளோ இத்தனை வருஷமும் நீங்கள் பார்க்காம இருக்கிறீங்களா, அதான் பிரச்சனை.
ஆனா ஆனா நிறைய தூரம் இதண்டோடும் போல இருக்கு.
இதாண்டோடும் நடந்து வேற ஓடும். இப்போ வந்த தூரம் இன்றைக்கு இரவு ஓகே
இல்ல இல்ல வாக்கிங்னு சொல்லிக்கிறேன். வந்த தூரம் எல்லாம் இன்றைக்கு தான் டவுன்.
இதாண்டோடும்.
இதண்டோடும் இதண்டுனா தான் அங்க போய் அகண்டு எல்லாம் பார்க்கலாம்.
சரியா, சரி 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 சரி.
ரெண்டுக்கு அதுலயே ஆட்டம்
இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் ஓடக்கிற அப்பம் இல்லாட்டி கொத்து ஏதாவது சாப்பிடுவோம்னு பார்க்குறோம்.
அடுத்தா வந்து நாங்க ஓடக்கரைக்கு போய் தான் போறோம்.
ஏன்னா வந்து
அந்த ஓடக்கரையில இதண்ட கொத்து இதண்ட மாட்டாங்க.
மானிப்பாயில போய் இதண்டு காணாம ஓடக்கரையில போய் இதண்டு
அதான் என்ன பேசாம பஸ் ஏற்றி விடுங்க, நான் போயிட்டா போகிறேன்.
நானும் வாரேன்.
இல்ல என்ன பேசாம
உங்களோட வேற
சும்மா இதண்டாம இருங்க ப்ரோ, போய்
பஸ்ல இதண்டி விடுங்க.
உங்களோட
அப்பம் சாப்பிடுவோம் வாங்க.
சுற்றி இங்கே சுற்றி பருத்துறைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதுவும் பருத்துறை தொங்கலுக்கு வந்துட்டோம். ஒரு அப்பம் சாப்பிட போறேன்னு கிட்டத்தட்ட அதுலேயும் உங்களை காட்டிட்டு கூட்டி கேட்டு போயிருக்கலாம். இரவு நீங்கள் அப்புறம் வேறங்க வேற வீடியோவில் வேறங்க.
இதுல விசா கூடுதல் இதண்டி இருக்கிறாங்க இன்றைக்கு.
இந்தா ஓடக்கரை தான் வேணுமா?
இப்படியே வந்து பருத்துறைக்கு வந்து ஓடைக்கரைக்கு வந்துக்கிட்டோம். இதில் வந்து அப்பம் சாப்பிடுவோம்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஓடைக்கரைன்றா வந்து அந்த இதில் வந்த வீதிகள் எல்லாம் வந்து அந்த ஓடைக்கரையாக தான் இருக்கும். அதோட இங்கால இந்த மாதிரி கடைகள் வந்து ஒரு வீட்டுண்ட ஒரு மதிலில் வந்து இந்த மாதிரி வெட்டி இருப்பினோம். இதில் வந்து அப்பம் விப்பினோம். இதை தான் ஓடைக்கரை அப்பம்னு சொல்கிறது. வேறு இடங்களில் வந்து பூட்டு இன்றைக்கு நாங்கள் இதெல்லாம் வந்து சாப்பிட போகிறோம்.
நம்மளோட ப்ரோ தோசையெல்லாம் இருக்கு ப்ரோ.
எல்லாமே இருக்குது, உள்ளே போகலாம் சாப்பிடலாம். அந்த பருத்துறை வடை எனங்க
ம் இந்தாங்க. எவ்வளோம்மா இது? 300 ரூபா ஒரு வடை, ஒரு இது பேக்கெட்டா?
பருத்துறை வடை எனக்கு பருத்துறை வடையில் விருப்பம். இது ஒன்று எடுப்போம் என்ன? ஓ
அம்மா தோசை சாம்பிளுக்கு
ஒரு 5 பாலப்பம் தாங்க, 3 சோடி தாங்க.
என்னண்டம்மா அந்த ஓடக்கரைன்ற ஒரு இது இங்க உருவாகி.
இதுதான் அந்த பாலப்பம், வீட்டில் சுடுற அப்பங்கள்.
சுட சுட அப்பம்,
சர்க்கரை தான் போட்டிருக்கணும்.
சக்கரை போட்டிருக்கீங்களே நம்ம. ஐயோ ஃபைட்டு வேறு இப்படி பிடிங்க.
ஆ
சரி, இப்போ இந்த ஓடக்கரை அப்பத்தில் முதலாவது நாங்கள் சாப்பிட போகிறது பாலப்பம்.
எங்களோட அம்மம்மாக்கள் சொல்கிற மாதிரி இருக்கும்.
இதில் வந்து சர்க்கரை எல்லாம் போட்டு தந்து இருபுறம் இருபுறம்
இதில் வந்து எனக்கு அந்த
ஓகே இருங்க இருங்க. நான் வந்து அங்கலகரில் வாங்க நடுவில்
அப்பாடா. ம்
இந்த பருத்துற வடையில எனக்கு ஒரு விருப்பம். வீட்டில் அந்த பூவரசம் பூவில் சுடுவினம், வருஷத்துக்கு ஒருக்கா தான் செய்வினம்.
ஒரு சமையல இலையில தட்டி அப்படி சுட்டு தருவேன்.
இது அம்மாட்ட கேட்டாங்க, இது பருத்துற வடையா இல்லாட்டி
முறுக்கம் இலையில சுடுவாங்க. ஆ
வல்வெட்டி தரோம்.
வல்வெட்டித்துறை வடை வேணா தான் சுட்ட வடை சாப்பிட்றேன்.
சாப்பிட்ற என்ன சாப்பிடல வெளிக்கிட்டு போ.
நல்ல உளுந்தெல்லாம் போட்டு வீட்டில் செய்கிற மாதிரி.
ம் நாங்களும் ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம்.
அடிச்சு தரலாம். எள்ளு பாக முடிக்கணும் மகள்.
ஆ
எள்ளு பார்க்கலாம் தருவாமா.
மகளோ இருக்கிறது நான் கொண்டு வந்து சேல் பண்ணுவோம்.
இப்போ இதில் என்ன விஷயம் என்ன வந்து இதில் ஒரு சின்ன ஒரு ஓட்டம் மட்டும் தான் இருக்கு.
ஓனருக்கு தோசை பொடிக்கு வந்ததா
ஆ
ஆ
ஆள் எடுக்க வர இல்லை, சாப்பிட்டு பேங்க் போயிருக்காங்க.
ம்
என்னங்க
சரியோ? தோசை பொடிக்கு இதான்
தோசை.
ஸோ
தோசை எனக்கு இது வேணாம்.
கறியும் சம்பல்.
நல்லா இருக்கு.
எல்லாரும் இதில் இருந்துட்டேன். தோசை வந்துட்டு
இப்போ தானே தோசை வேணாம் வேண்டாம் நீங்கள்?
ஆ
இல்லை இப்போ சொன்னீங்களா இல்லை தோசை வேணாம் வந்து?
இப்படி தான் இதாண்டு வா.
இவங்க இப்படி தான் இன்றைக்கு ஃபுல்லாக இதண்டு வாங்க இதண்டு வாங்கன்னு சொல்லி இதன்றாங்க, கலாய்க்கிறாங்க.
வேறு லெவல் தோசைக்கு இந்த வெங்காயம் இதுதான் பக்கம்.
ம் ம் இந்த சம்பல் வந்து நான் வித்தியாசம்.
இந்த ஜம்பல்
இந்த கத்தரிக்காய் இது இனிப்போடு சேர்ந்த உரைப்பு.
ம்
நல்லா இருக்கா?
சாப்பிட ஒரு ஏழை பிடிச்ச ஒன்று இது சாப்பிடு.
ம்
இப்போ அம்மா வந்து தோசையை வந்துட்டா இதில் வந்து கத்தரிக்காய் என்ன சொல்ற தொக்கண்டா சொல்கிறேன், இதை
கூட்டு. ஆ
தொக்கு துவையல் கறி
துவையல் எல்லாம்
ம்
எல்லாம்.
ஒரு வித்தியாசமாக வச்சு தந்திருக்கணும்.
இந்த பொடி நல்லா இருக்கும்.
எல்லாரும் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ, நெருப்பாக இருக்குது.
கொஞ்சம் சேராத சேர்க்கையெல்லாம் வந்துட்டு
ஐயா இதால தான்
இப்போ நாங்கள் வந்துட்டோம். இதுக்கு இங்கால அப்படியோ போகணும். என்ன என்ன
13 Pro Max பாத்துக்கிறீங்க, உருட்டு Pro Max பாத்துக்கிறீங்களா?
என்ன என்ன நிலப்பாடு? இவையிலெல்லாம் வந்து இங்கே ஜாயிண்ட் ஆயிட்டோம். இவர் புது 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 அமைச்சரை வர்றான்.
இல்ல 13 Pro Max பாத்துருப்பீங்க, உருட்டு Pro Max இந்த வீடியோல பாப்பீங்க.
ஓ அது பிரச்சனை இல்லை. முன்னால் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மின் விளக்குகள் எவ்வளவு அலங்கரிச்சிருக்கணும்ன்றது. ஐயா இந்த முறை என்ன க்ரௌட் குறைவாக இருக்கு?
கிரவுண்ட் குறைவுன்னு சொல்லாங்க. இப்போ இதில் ஒரு மிஸ் ஒன்று நடந்து போட்டு இப்போ லைட் போட்டாது.
இப்போ நேரம் கிடக்கு. இப்போ நாங்கள் வேலைக்கு வந்துட்டோம்.
இல்லை இல்லை இல்லை, அது போன வரையும் போலக்க ஜனம் வந்துட்டு இந்த வரையும் கொஞ்சம் துணக்கம் தான் ஜனம் இப்போ மருந்து கொண்டு இருக்கு.
சுணாக்கம் தான். ஆனால் விடிய விடிய நடக்கும் என்ன?
விடிய மாட்டாங்க.
ஐயா அந்த பலூன் அந்த புகைக்குண்டு எங்கே விடுவாங்க?
ஒரு அங்கே நெடியாள்
ம்
நெடியால எவ்வளோ தூரம் போகணும்?
நெடிய காடு அங்கே ஊரணிக்கிட்ட போகணும்.
ஆ ஆ
ஆ
அதுதான் டொங்கல்.
ரைட் ரைட், போவோம், கடைசி மட்டும் போவோம். சரியா?
ம்.
வீதி வந்து அப்படியே நீண்டு கொண்டு போகுது. இங்கால கரையில் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
முக்கியமானது, ஒரு முக்கியமான வீடு.
கிட்டத்தட்ட 3-4 கிலோமீட்டர்கள் வந்து போகும். இதுதான் அந்த ஆரம்ப இடம். என்னடா வந்து பேக் கொண்டு கொண்டு வந்தவர் சரியோ, இன்ட்ரோ எடுக்கிறதுக்கு பேக்கை கழட்டி வச்சுட்டு ஆள் அப்படியே வருது.
அப்படியே வந்து
பேக் அங்கே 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 கிடந்தது. நல்ல ஆழம், ஒருத்தரும் எடுக்கல பேக். ஏன்னா பேக்குக்கெல்லாம் அவ்வளோ பொருளும் கிடக்கு. எங்கட மைக்கிலேருந்து பர்ஸ்லேருந்து சகலம் பேக்கெலாம் இருக்கு. வேற நல்ல ஆழம்.
ஃபோன்.
எல்லாம் இசை நிகழ்ச்சிகள் வந்து ஆரம்பமாக காத்திருக்கு. இப்போதான் க்ரௌடும் வந்து அதிகமாக வந்து கொண்டிருக்கு. நாங்கள் வந்ததுதான் வேலைக்கு வந்துட்டோம். இந்த வண்ணமயம் பாருங்க எப்படி இருக்குண்டு. கோயிலின் தீர்த்த இறுதி நாள் என்றுதான் இந்த திருவிழா நடைபெறும். வருக வருக வருக.
வாங்க கேட்டுக்க ரெண்டு பேரும்.
இந்த கூழா குடிக்கணும் குடிக்கணும்ன்றது நாங்கள் இதெல்லாம் வந்து கூழா குடிக்க போகிறோம். ஆ ரெடியாகி கொண்டிருக்கு. நீங்களும் பார்த்தோன்னு தான் இருக்கிறீங்க. ஜெசி ப்ரோ ஒன்று எடுத்தா எல்லாரையும் ஃபுல்லாக கூடியது கப்பன் தான். ஆ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்கு. பாடசாலை மாணவர்களுக்கு பரிசளிக்கிறது மற்ற கல்வி சார்ந்த விஷயங்களும் வந்து நடந்து கொண்டிருக்கு.
ஏனைய மாணவர்கள்
அதோட இந்த முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே
இவர்களுக்கான
இப்போ தான் கொஞ்சம் நேரம் போக போக தான் எக்கச்சக்க பேர் வந்து இந்த இடத்துல வந்துருக்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கு.
ரஜிதா சுரேஷ் அவர்களை அன்பாக அரங்கத்துக்கு
இந்த வீதியின் இரு மரங்களையும் பார்த்தீங்கன்னா வந்து சுண்டல் கடைகள், ஐஸ்கிரீம் கடைகள்,
ஆனா ஒன்றும் வேண்டி தாரா இல்லை,
சிற்றுண்டி கடைகள் அப்படின்னு தான். அதில் 4 ஐஸ்கிரீம் 4 இது குடிச்சீங்களா? ஜூஸ் குடிச்சீங்களா? 4. ஓ
அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை.
இந்த முன்னுக்கு பாருங்க, ஒரு நடனம் ஆடுற பெண்ணுண்ட எந்த அளவு பெரிய சிலை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே அந்த இசை நிகழ்ச்சிக்காக அரேஞ்ச்மெண்ட் செய்திருக்கணும். கீழால் நாங்கள் நடந்து போகலாம், மேலே இசை நிகழ்ச்சி நடக்கிற மாதிரி. ஆனால் போன முறை உண்மையிலேயே நான் போன முறை வந்ததை விட இந்த முறை பெருசாக சன குறைவான்றதை வந்து உணரக்கூடிய மாதிரி இருக்குது. போன முறை எல்லாம் வந்து இந்த வீதிகளூடாக வந்து நாங்கள் நடக்க முடியாமல் இருந்தது.
இது பாத்துறீங்களா?
ஓ பார்த்தது ப்ரோ.
பின்னுக்கு
ப்ரோ நீங்கள் முதல் முறையாக வந்துருக்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க?
நடந்து நடந்து வாழ்க்கை போதும்.
நடந்து நடந்து வாழ்க்கை போகுது. அதை தவிர நீங்கள்
நல்லா இருக்கு ப்ரோ. லைட்டுகளை பார்த்துட்டு வர நல்லா இருக்கு.
சரி போன முறை நீங்கள் வந்துக்கணும், அவ்வளோ க்ரௌடாக இருக்கும்.
ரோட் குறையணும்.
இந்த முறை கொஞ்சம் கொஞ்சம் க்ரௌட் குறைவாக இருக்குது. சில போக போக வேறு நினைக்கலாம்.
நேரமாக ஆக வேற வேலையெல்லாம் அடிக்குது.
ஓ
இன்னைக்கு கிழமை நாள் தானே.
அதான். இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா சிவனிண்ட அர்த்தநாதீஸ்வரர் அவதாரம் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமாக செய்து வச்சுக்கணும். இதில் இதெல்லாம் செய்கிறதுக்கு வந்து பல மாதங்கள் வந்து எடுத்திருக்கும். இப்படி நாங்களும் நடந்து நடந்து போய்கொண்டிருக்கிறோம். தூரமும் குறையிற மாதிரி இல்லை, நேரமும் போய்கொண்டே இருக்கு. ஒரு முக்கா திட்டம் நடந்து வந்துட்டோம். அப்பா இதில் புகைக்குண்டு பறக்க விட்டுருக்கணும். கொஞ்சம் நேரம் போக போக கிட்டத்தட்ட 60 அடி மட்டும் இந்த புகைக்குண்டு பறக்க விடணும். நாங்கள் இதில் முடிச்சிட்டு வந்து வெளிக்கிட்டு நாங்கள் வெளிக்கிட்ட இந்த அண்ணாவை சந்திச்சு நாங்கள் ராசாத்தி பற்றி கேட்டவர் கணக்கு பேர் வந்து விசாரிச்ச இது சம்மந்தமாக வந்து மற்றது போமா இதுக்கு மேலேயும் என்னால் நிற்கலாம் வெளிக்கிடுவோம். எப்படி இருக்கு?
சூப்பர், அந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகும்.
ஒர்க் அவுட் ஆமா?
இதை விட இன்னும் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு. தொடங்கின அப்புறம் தான் தெரியும்.
நல்ல நல்ல பிளான்.
திருவிழாக்காண்டியா வந்துக்கிறீங்க? ஒவ்வொரு வருஷம் பாருங்க நல்ல சிறப்பாக இந்த வல்வெட்டித்துறைண்டா இந்திர விழா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். என்ன நிற்கலாம் எங்களால் ஏலா இங்கே எல்லாம் நனைஞ்சிது ஓட போகிறோம் அப்படியே. சரி அண்ணா சந்திப்போம். ஓகே சரி அவ்வளோதான். இப்படி இதில் வந்துட்டு வெளிக்கிட போகிறோம். பல நண்பர்கள்ட்ட சேனலில் இந்த காணொலி பார்த்துருப்பீங்க. நாங்களும் எங்களோட அனுபவத்தை வந்து பகிர்ந்து கொண்டு நாங்கள் இது இப்படியோ இரவு இரவாக நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் இதோட வெளிக்கிட போகிறோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சரியான பாட்டு போகுது. சந்திப்போம் அடுத்த காணொலியில்.